களிமண்ணால் செய்யப்பட்ட மண் பானையை பார்க்கும்போது அந்த குயவன் ஞாபகம்தான் வருகிறது.
Isaiah 64ஆம் அதிகாரம் 8வது வசனம், கர்த்தருடைய நாமம் யட்சார். அப்படின்னா அவர் நம்மை உருவாக்குகிற நல்ல ஒரு குயவராய் அவர் இருக்கிறார். என்ன வாசிக்கிறோம்? நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண். அவரே நம்மை என்ன செய்கிறார்? உருவாக்குகிறார். நாம் அனைவரும் அவருடைய கரத்தின் கிரியைகளாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் நம்மை உருவாக்குகிறார். அவர் நம்மை உருவாக்கும் பொழுது பல பாதைகளில் நாம் செல்ல வேண்டியது இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. அவர் உங்களை என்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அழகாய் அவர் நம்ம என்ன செய்வார்? அவருடைய எஜமானுக்கு கனமுள்ள பாத்திரமாய் அவர் நம்ம என்ன செய்வார்? உருவாக்கி உயர்த்தி மகிமையாக வைப்பார். அப்பொழுது நம்மை பார்க்கிற அனைவரும் எப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அவர் நம்மளை கிரியில நடப்பிப்பார். அவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவர் நம்மை உருவாக்கி உயர்த்துவார்.